தந்தை, மைந்தன், தூய ஆவியின் திருப்பெயருக்கே சகல புகழும் மாட்சியும் உரித்தாகுக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு இந்த ஓய்வு நாள் காலை வணக்கங்களை தெரிவிக்கிறோம். நாம் யாத்திராகமம் 31ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனம் வரை வாசித்து ஜெபிக்கலாம். யாத்திராகமம் 31:12 முதல் 18 வரை உள்ள வசனங்கள். மேலும் கர்த்தர் மோசேயினிடத்தில், நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும். உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நான் என்பதை நீங்கள் அறியும்படி இது உங்கள் தலைமுறை தலைமுறை தோறும் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாயிருக்கும். ஆகையால் ஓய்வு நாளை ஆசரிப்பீர்களாக. அது உங்களுக்கு பரிசுத்தமானது. அதை பரிசுத்த குலைச்சலாக்குகிறவன் கொலையுண்ணக்கடவன். அதிலே வேலை செய்கிற எந்த ஆத்துமாவும் தன் ஜனத்தின் நடுவில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான். 6 நாளும் வேலை செய்யலாம், ஏழாம் நாளோ வேலை ஓய்ந்திருக்கும் ஓய்வு நாள். அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது. ஓய்வு நாளில் வேலை செய்கிறவன் எவனும் கொலை செய்யப்பட வேண்டும். ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் தலைமுறை தோறும் ஓய்வு நாளை நித்திய உடன்படிக்கையாக ஆசரிக்கும்படி அதை கைக்கொள்ள கடவர்கள். அது என்றென்றைக்கும் எனக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் அடையாளமாயிருக்கும். 6 நாளைக்குள்ளே கர்த்தர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்து பூரித்தார் என்றார். சீனாய் மலையில் அவர் மோசேயோடே பேசி முடித்தபின் தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட கற்பலகைகளாகிய சாட்சியின் 2 பலகைகளை அவனிடத்தில் கொடுத்தார். அது என்றைக்கும் எனக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் அடையாளமாயிருக்கும். 6 நாளைக்குள்ளே கர்த்தர் வானத்தையும் பூமியை உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்து பூரித்தார் என்றார். நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த வருடத்தின் ஓய்வு நாளிலே கடைசி மாதத்திலே நாம் வந்திருக்கிறோம். இந்த காலை நேரத்திலே, இந்த ஓய்வு நாளின் காலை நேரத்திலே ஆண்டவரை அவருடைய திருமுகத்தை தரிசிக்கும்படியாய், அவரை பார்க்கும்படியாய் காலை நேரத்திலே உட்கார்ந்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் தருகிற வார்த்தை இந்த யாத்திராகமம் 31ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது. ஆண்டவர் இங்கே ஒரு அடையாளமாக இந்த ஓய்வு நாளை வைக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஓய்வு நாளிலே வேலை செய்கிறவன் கொலை செய்யப்பட வேண்டும். ஓய்வு நாளை கர்த்தருக்கு பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும். ஓய்வு நாள் அது மனிதனும் ஆண்டவர் ஓய்ந்திருக்கிற நாள் என்றெல்லாம் சொல்லப்பட்டாலும், மோசேயை கொண்டு ஆண்டவர் ஒரு உன்னதமான காரியத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியப்படுத்துகிறதை நாம் இந்த வசனத்திலே வாசிக்க முடியும். அநேகர் கேட்கிறார்கள், ஓய்வு நாளில் நான் வேலை செய்வதா இல்லது ஆண்டவருடைய சமூகத்திற்கு போவதா என்ற கேள்விக்குறிதான். எல்லா நாளும் நாம் வேலை செய்யலாம், உலகத்தை தந்திருக்கிற எல்லா நாளையும் நாம் நம் இஷ்டப்படி செலவு பண்ணலாம் என்று ஜனங்கள் நினைக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், 6 நாளும் நான் எல்லாவற்றையும் உருவாக்கி மனிதனுக்கு கொடுத்தேன், 7ஆம் நாளிலே நான் ஓய்ந்திருந்தேன். அதை போல இந்த ஜனங்களும் ஓய்ந்திருக்க வேண்டும், அந்த நாளிலே அவருடைய பிரசன்னத்துக்குள்ளே இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் மிகவும் தெளிவாக வைத்திருக்கிறார். இந்த 31ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே அது என்றென்றைக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அடையாளமாக இருக்கும். 17ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் தலைமுறை தோறும் ஓய்வு நாளை நித்திய உடன்படிக்கையாக ஆசரிக்கும்படி அதை கைக்கொள்ள கடவர்கள் என்று சொன்னார். ஆண்டவர் மனிதனுக்கு வைத்த அநேக அடையாளங்களை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். நோவாவிடத்திலே ஜலப்பிரளயம் உண்டாகும் போது இனி இந்த பூமியிலே ஜலப்பிரளயம் உண்டாகாது என்று சொல்லி வானவில்லை உடன்படிக்கையாக ஆண்டவர் வைத்தார். ஆபிரகாம் பலி செலுத்தும் போது ஆண்டவர் தன்னுடைய சந்ததியார் 400 வருடங்களுக்கு மேலாக எகிப்திலே அடிமைத்தனத்துக்குள் இருப்பார்கள் என்று சொல்லி அவனுக்கு ஒரு அடையாளத்தை காண்பித்தார். எல்லா மனிதர்களுக்கும் ஆண்டவர் அடையாளத்தை காண்பித்தார். ஆனால் இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் கடைபிடிக்க வேண்டிய மிகவும் முக்கியமான கட்டளையை ஒரு அடையாளமாக ஆண்டவர் வைக்கிறார். அவர் சொல்கிறார், 6 நாளிலே நான் எல்லாவற்றையும் உருவாக்கினேன். மனிதனுக்கு தேவையான வெளிச்சம், ஆகாய விரிவு, சூரிய சந்திர நட்சத்திரங்கள், மரம் செடி கொடிகள், ஊர்வன பறப்பன எல்லாவற்றையும் உருவாக்கி வைத்துவிட்டு நிறைவாய் மனிதன் அதை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி 7ஆம் நாளிலே ஆண்டவர் ஓய்ந்திருந்தார். எதற்காக ஆண்டவருக்கு ஓய்வு தேவை? அவருக்கு ஓய்வு தேவையில்லை. தன்னால் படைக்கப்பட்ட மனிதனுக்கு ஆண்டவர் ஒரு ஆத்துமாவை வைத்திருக்கிறார். மனிதனை படைக்கும் போது அவனுக்கு மாத்திரம்தான் ஜீவ ஆத்துமாவை அவனுக்குள்ளே வைத்தார். உலகத்தின் மற்ற எந்த படைப்புகளுக்கும் கொடுக்கப்பட முடியாத மிகவும் விசேஷமான ஒரு ஜீவ ஆத்மாவை அவனுக்குள்ளே வைத்தார். அந்த ஜீவ ஆத்மா ஜீவனோடு வாழ வேண்டும். அதன் மூலமாய் அவனுடைய எதிர்காலங்கள் ஆசீர்வாதமாக வேண்டும், அவன் நீடூழி வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்பித்தான். இந்த ஆதாமை ஏதேன் தோட்டத்திலே ஆண்டவர் வைத்தார். தன்னுடைய ஜீவ சுவாசத்தை அவருக்கு ஊதி தான் படைத்த அந்த தேச உலகத்திலே எல்லாவற்றையும் சிருஷ்டித்து முடித்த அந்த தேசத்திலே, இந்த தேசத்திலே அவனை வைக்கிறார். ஆனால் எல்லாவற்றையும் செய்த மனிதன் ஆண்டவரோடு நடப்பதை மாத்திரம் விட்டுவிட்டான். முடிவென்ன? ஏதேன் தோட்டத்துக்குள்ளிருந்து கர்த்தர் கொடுத்த எல்லா நன்மைகளையும் இலவசமாய் அனுபவித்துக் கொண்டிருந்தவன் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டான். தன் கையினாலே வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவானது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உன் நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்த பாடுபட்டு உன்னுடைய பிரயாசத்தின் பலனை நீ புசிக்க வேண்டும். இந்த பூமியிலே நீ இருக்கிற இடமெல்லாம் முள்ளும் குறுக்கும் உனக்கு முளைப்பிக்கும். எனவே நான் சொன்ன காரியங்களை நீ கீழ்ப்படியாதபடியினாலே இந்த காரியம் நடந்ததாக வேதம் எழுதி வைத்திருக்கிறது. ஆண்டவரோடு நடக்க வேண்டிய மனிதன் ஒரு காலத்தில் தேவனோடு நடந்தான். பிரச்சனைகளின் நேரங்களிலே அவர் கொடுத்த எல்லா நன்மைகளையும் அனுபவித்தான். ஆனால் ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படிய முடியாதபடியினாலே அவன் இந்த தேசத்தை, நல்ல தேசத்தை, ஆண்டவர் கொடுத்த ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட வேண்டிய சூழ்நிலை உருவானது. இங்கே ஆண்டவர் மோசேயை கொண்டு அதை நினைவுபடுத்துகிறார். எல்லாவற்றையும் நான் 6 நாளிலே படைத்தேன், 7ஆம் நாள் அது கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள் என்று சொல்லி மனிதனுக்கு ஓய்வு நாளை கொடுத்தேன். அந்த நாள் அவன் தேவனோடு அவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்று வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்பித்தான் ஆண்டவர் அந்த நாளை உருவாக்கினார். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழுகிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்க வேண்டுகிறேன் என்று பவுலடியார் தன்னுடைய சீடர்களுக்கு, தன்னை பின்பற்றி வருகிற ஜனங்களுக்கு அறிவுரை கூறுகிறதை நாம் பார்க்க முடியும். இயேசுவும் ஓய்வு நாளிலே தேவாலயத்துக்கு போனார். வழக்கத்தின்படியே அவர் வேதம் வாசித்தார், வழக்கத்தின்படியே அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஓய்வு நாள் மிகவும் விசேஷமான நாள், ஆண்டவருடைய சமூகத்திலே வர வேண்டிய நாள். நீங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளையும் ஆண்டவருடைய சமூகத்திலே கொண்டு வந்து நன்றி செலுத்துகிற நாள் என்பதை மறந்து போக வேண்டாம். 6 நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியம், கையின் பிரயாசங்கள், ஆசீர்வாதம், செழிப்புகள் எல்லாவற்றையும் தந்தார். இதற்காக ஒரு நாளாவது அவருடைய சமூகத்திலே வந்து அவர் தந்த நன்மைகளை, அவர் கொடுத்த நல்ல ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரிக்கும்படியாக, அவருக்கு நன்றி செலுத்தும்படியாக ஆண்டவர் அந்த நாளை நமக்கு இலவசமாக தந்திருக்கிறார். உங்கள் சகோதரனே, சகோதரியே, வேலைகள், நீங்கள் செய்து கொண்டிருக்கிற பணிகள், இவைகளை ஒருவேளை உங்களை நெருக்கிக் கொண்டிருக்கலாம். ஓய்வு நாளில் தான் எனக்கு இரட்டிப்பான பைசா கிடைக்கிறது, ஓய்வு நாளில் தான் எனக்கு என்னுடைய எஜமான் நிறைய வேலை தருகிறார், அன்றைக்கு தான் நிறைய சலுகைகளை தருகிறார் என்று சொல்லி சலுகைகளுக்கு பின்னாக ஓடிக்கொண்டிருக்கிறோமா? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய நன்மையை நாம் அவருக்கு முன்பாக நன்றி உள்ளவர்களாய் காணப்படுகிறோமா என்பதை நாம் ஒரு நிமிடம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதுவரையிலும் இந்த 2024ஆம் வருடத்திலே இவ்வளவு நாட்களிலும் ஏனோ தானோ என்று வாழ்ந்திருப்போம் என்று சொன்னால், இந்த நாளிலே ஒரு உணர்வடையும்படியாக ஆண்டவர் காலை நேரத்திலே உங்களுக்கு நன்மையானவைகளை தரும்படியாய் ஆவலுள்ளவராய் உங்களோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். தம்முடைய வார்த்தை என்றைக்கும் ஜீவன் உள்ளது, அது என்றைக்கும் ஆசீர்வாதத்தை தருகிறது. தன்னுடைய பிள்ளைகள் யார் யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார்களோ அவர்களை நம்முடைய ஆண்டவர் மென்மையாய் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். இந்த நாளை விருதாவாக ஏனோதானோ என்று செலவு பண்ணாதபடி ஆண்டவர் நமக்காக 6 நாளும் தந்த நல்ல ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை அறிக்கையிடும்படியாய் நன்றியுள்ள இருதயமுள்ளவர்களாய் வாழ்ந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய், நம்முடைய தலைமுறைகளுக்கு ஆசீர்வாதமாய் மாறும்படியாய் ஆண்டவர் உங்களுக்கு இரக்கம் பாராட்டுவாராக. காலை நேரத்தில் கண்களை மூடி ஆண்டவருடைய திருமுகம் நோக்கி பார்க்கலாம். அண்ட சராசரங்களை வார்த்தையினாலே உருவாக்கி, பூமி மண்ணினாலே எங்களை உருவாக்கி, உம்மை தொழுது சேவிக்கும்படியாய் நீர் எங்களுக்கு தந்திருக்கிற ஜீவ சுவாசத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். 6 நாட்களில் நீர் எங்களை சேமமாய் பாதுகாத்தீர் ஆண்டவரே. எல்லா நோய் நொடிகளின் நேரங்களிலும், எல்லா பலவீன நேரங்களிலும், எல்லா சுகவீன நேரங்களிலும், நாங்கள் போய் வந்த இடங்களில் எல்லாம், எங்கள் போக்குவரவுகளில் எல்லாம் எங்களை பாதுகாத்தீர். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வாரம் முழுவதும் நாங்கள் செய்த வேலைகளிலே எங்களுக்கு நன்மையான ஆசீர்வாதங்களை தந்தீர் ஆண்டவரே. இந்த 7ஆம் நாள், இந்த ஓய்வு நாளானது ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் வந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை அவருடைய சமூகத்திலே அறிக்கையிடும்படியாய், நன்றியுள்ளவர்களாய் வாழும்படியாய் தந்திருக்கிற நாளை நாங்கள் சரியாய் பயன்படுத்தும்படியாய் கிருபை தருவீராக. அதிகாலையில் எழுந்து தங்கள் வேலைகளை முடித்துவிட்டு கொடுக்கப்பட்டிருக்கிற நேரங்களிலே தீவிரமாய் ஆண்டவருடைய சமூகத்தை தரிசிக்கும்படியாய் கிருபை தருவீராக. ஆலயத்திலே ஆண்டவர் உருவாக்கி வைத்திருக்கிற ஆராதனையை ஒருவரும் அசட்டை பண்ணாதபடி எங்கள் பிள்ளைகளை வேலியடைத்து பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா ஜனங்களுக்கும் உணர்வை கட்டளையிடுவீராக. தேசமானது அக்கிரமத்துக்கு நேராக போய்க் கொண்டிருக்கிறது. உலகமானது அழிவை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. இந்த உலகமானது தீவிரமாய் தன்னுடைய பாவத்தின் கிரியைகள், அக்கிரமத்தின் கிரியைகளை விதைத்து தேசமெங்கும் நாசம் பண்ணி கொண்டிருக்கிற சத்துருடைய கிரியைகளை அறிந்து ஜெயிக்கும்படியாய் ஓய்வு நாளிலே ஆண்டவருடைய சமூகத்தை நேசித்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவரையே நேசிக்கும்படியாய் கிருபை தருவீராக. கர்த்தர் கொடுத்திருக்கிற நல்ல நாட்களை ஆண்டவருடைய சமூகத்திலே செலவு பண்ண முடியாதபடி தடையாய் கிடக்கிற எல்லா விதமான தடைகளையும் அப்புறப்படுத்துவீராக. சிந்தனைகளிலே செயல்களிலே காணப்படுகிற போராட்டங்களை நீக்கி போடுவீராக. ஏனோ தானோ வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களை கர்த்தர் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு பயந்து உம்முடைய வழிகளில் நடக்கிறவருக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் பெற்றுக் கொள்ளும்படியாய் கிருபை தருவீராக. கர்த்தருக்கு பயந்தவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். தன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவான். உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும் என்று சொல்லிக் கொடுத்த ஆசீர்வாதத்தை எங்கள் பிள்ளைகள் நிறைவாய் பெற்றுக் கொள்ளும்படியாய் கர்த்தருடைய நாளை பயபக்தியோடு கர்த்தருடைய ஆலயத்திலே வந்து அவரை தொழுது சேவிக்கும்படியாய் கிருபை தருவீராக. அதன் மூலமாய் எதிர்பார்க்கிற எல்லா நன்மைகளையும் கர்த்தர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உலகத்துக்கு பின்னாக போய் உலக மனிதருடைய வார்த்தைகளை கேட்டு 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 கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய பிரசன்னத்தை மறந்து விடாதபடி, இழந்து விடாதபடி பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தலைமுறைகள் ஆசீர்வாதமாய் மாறும்படியாய் நீர் எல்லா நன்மைகளையும் செய்து தம்முடைய பிள்ளைகளை கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. அந்த ஆசீர்வாதத்தின் நிறைவை எங்கள் பிள்ளைகள் நிறைவாய் பெற்று அனுபவிக்கும்படியாய் கிருபைதான். எல்லா பாவத்தின் இச்சைகள், பாவத்தின் அடிமைத்தனங்கள், சத்துருடைய போராட்டங்கள், இருளின் அதிகாரங்கள் இவைகளிலிருந்து பிள்ளைகளை விடுதலையாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். வயதானதினாலே சரீரங்களிலே பலவீனங்களோடு இருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய பலன் ஒருவருக்கும் தரும்படியாய் ஜெபிக்கிறோம். பயப்படாதே, நான் உனக்கு துணை இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் சொன்ன கர்த்தர் நீர் அல்லவா? உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான பலனையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கட்டளையிடுவீராக. தொழில்கள், வியாபாரங்கள், எல்லா விதமான பணி செய்கிறவருடைய பிள்ளைகளுக்கு இந்த ஓய்வு நாளிலே உம்மை நிறைவாய் உம்முடைய ஆலயத்திலே சென்று கர்த்தர் தங்களுக்கு கொடுத்த நன்மைகளை, தேசத்திலே பெற்ற ஆண்டவர் கொடுத்த நன்மைகள் எல்லாவற்றையும் நினைத்து நன்றி உள்ளவர்களாய் வாழ்ந்து ஆண்டவரை சேவித்து அவரை ஆராதித்து அவரை கனப்படுத்தி அவருக்கு கொடுக்க வேண்டிய எல்லா விதமான ஆண்டவருடைய சட்டத்திட்டங்களை நிறைவேற்றும்படியாய் எங்கள் பிள்ளைகளை இரக்கம் பாராட்டுவீராக.
பயபக்தி கட்டளையிடுவீராக. உம்முடைய கனம் பிள்ளைகளோடு இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் எங்களை உம்முடைய நாமத்தை கொடுத்து எங்களை வேறு பிரித்தீர் ஆண்டவரே. அந்த உன்னதமான காரியத்தை எங்கள் பிள்ளைகள் நிறைவாய் செய்யும்படியாய் கிருபை தாரும். எல்லா நன்மைகளையும் எங்கள் பிள்ளைகளுக்கு தருவீராக. எல்லா பிள்ளைகளும் இந்த நாட்களில் எங்களுடைய சமூகத்தை தரிசிக்கும்படியாய் கிருபை தாரும். எந்த இடங்களில் இருந்தாலும், வெளியூர்களிலே, வெளி மாவட்டங்களிலே, வெளி மாநிலங்களிலே, வெளியூர்களிலே வேலை செய்து கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு இந்த நாள் ஆசீர்வாத நாளாய் மாற்றி கொடுப்பீராக. அருகாமையில் இருக்கிற ஆலயங்களிலே சென்று உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் கிருபைதாரும். உமக்கு செலுத்த வேண்டிய கனத்தை செலுத்தும்படியாய் கிருபைதாரும். என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன் என்று சொன்னீர். உம்முடைய கனத்தை எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்வில் நிறைவாய் பெற்று அனுபவிக்கும்படியாய் கிருபைதாரும். அதிகாலையிலே தேடுகிறவனை கண்டடைவான் சொல்ற வார்த்தையின் பிரகாரம் அதிகாலை நேரத்தில் உம்மை தேடுகிறோம். எங்களுக்கு தேவையான நிறைவான ஆசீர்வாதத்தை தருவீராக. இந்த நடைபெறுகிற ஆராதனை கரங்களிலே தருகிறோம். ஒருவர் ஆயிரம் வீடுகளுக்குள்ளே இருந்து விடாதபடி உணர்வை கொடுத்து உம்முடைய ஆலயத்திலே வந்து சரியான நேரத்திலே வந்து அவர்கள் ஆராதனை கலந்து கொள்ளும்படியாய் கிருபை தருவீராக. எல்லா விதமான சாக்கு போகங்கள், அசதிகள், சோம்பேறித்தனங்களை விட்டு நீங்கி உம்முடைய பிள்ளைகள் இந்த நாட்களிலே உம்முடைய சமூகத்தை நிறைவாய் அனுபவிக்கும்படியாய் கிருபை தாரும். போக்கிலும் வரத்திலும் கூட இருப்பீராக. வாகனங்களில் வருகிறவர்கள் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயற்கை சூழ்நிலை இழந்தும் எங்கள் பிள்ளைகளை பாதிக்காதபடி எல்லாரையும் கர்த்தர் பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பெரியோர், சிறியோர், முதியவர்கள் அனைவரையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும் என்ற வார்த்தை சொல்லுகிறது. நிறைவான ஆசீர்வாதத்தை தரும்படியாய் உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி சமர்ப்பிக்கிறோம். குறிப்பாக இந்த நாட்களிலே எத்தனையோ நன்மைகளுக்காக பிள்ளைகள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். திருமணத்திலே இணைக்கப்பட்டு பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. திருமணத்திற்காக தங்கள் துணைகளை தேடிக் கொண்டிருக்கிறவர்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. சத்துருவானவன் எந்த ரூபத்திலும் இவைகளை புகுந்து விடாதபடி வேலியடைக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எல்லாவற்றையும் நன்மைக்காக வைத்திருக்கிறீர். ஏதேன் தோட்டத்திலே எல்லாவற்றையும் உருவாக்கி வைத்துவிட்டு ஆதாமுக்கு ஏவாளை உருவாக்கி எல்லாவற்றையும் கொடுத்தீர் ஆண்டவரே. ஜனங்கள் தங்கள் சுய சித்தத்தை செய்யாதபடி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுத்து தங்கள் வாழ்வில் துணைகளை பெற்றுக் கொள்ளும்படியாய் கிருபை தருவீராக. திருமணத்திலாய் இணைக்கப்பட்டும் அநேக நாட்களாய் குழந்தை சுகம் இல்லாமல் இருக்கிற எங்கள் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. இந்த அதிசயம் நடைபெறும்படியாய் ஜெபிக்கிறோம். நல்ல செய்திகளை கேட்கும்படியாய் கிருபைதாரும். இந்த ஆசீர்வாதத்தின் கரத்தோடு எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். பகல் முழுவதும் எங்களோடு கூட எல்லா வேலைகளும் பிரசன்னம் தரும்படியாய் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு கர்த்தாவே நடைபெறுகிற நாளை அர்ப்பணம் கரங்களிலே தருகிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா தடைகளை நீக்கி போடும். உம்முடைய பிள்ளைகளை ஜெயமாய் நடத்தும். சத்துருவான உபத்திரவங்களை புகாதபடி கர்த்தர் வேலியடைத்து பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் குழந்தை செல்வங்களை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற நன்மைகளை நிறைவாய் அனுபவிக்கும்படியாய் கிருபை தருவீராக. இந்த நாளில் நடைபெற எல்லா விதமான வைபவங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகளை வேலியடைத்து பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதுகாப்பு அவர்களுக்கு கொடுப்பீராக. பிள்ளையை பார்க்க வரும்போது உம்முடைய பாதுகாப்பு தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நிறைவாய் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய ஒப்பற்ற கரத்திலே தாழ்த்துகிறோம். இறைவேந்தன் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
Yembuya sala.